அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். தேனி மாவட்டத்தில் ஒரு விவசாயி வந்து கால் பண்ணியிருப்பார். அந்த விவசாயி வந்து ஒரு பேராசிரியரும் கூட. அவர் வந்து அவரோட தேனி மாவட்டத்தில் அவரோட கிராமத்தில் வந்து என்ன மக்காச்சோள பயிர்களும் ஊன் எலிகள், அணில், பெருச்சாளி இந்த மாதிரி மயில் தொல்லைகள்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ அவரும் ஒரு விவசாயி, நாங்களும் ஒரு விவசாயி தான். இப்போ சப்போஸ் வீடியோவில் வந்து எல்லா தகவலும் கரெக்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில மிஸ்டேக் வந்து இருக்கலாம். ஏன்னா விவசாயத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ மக்காச்சோளத்துக்கு வந்து சில ஏரியாவில் வேறு மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இங்கிட்டு இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த சைட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படைப்புழு தாக்குதலுக்கு வந்து கோரஜன் அப்படிங்கிற மருந்து அதிக அளவில் யூஸ் பண்ணுறாங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் விழுப்புரம் அந்த சைட்லாம் போயிட்டீங்கன்னா இந்த குருணை மருந்துன்னு சொல்லுவாங்க, அது வந்து மக்காச்சோளத்தில் வந்து ஒவ்வொரு குருத்துலையும் போடுவாங்க. அதனால மக்காச்சோளத்தை பொறுத்தளவில் மக்காச்சோளம்னு இல்லை, விவசாயத்தை பொறுத்தளவுலே ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விதமான மெத்தட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஃபார்மரும் ஒவ்வொரு விதமான மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. அதனால நாங்கள் சொல்கிறது வந்து சிலது தப்பாகவும் இருக்கலாம், சிலது ரைட்டாகவும் இருக்கலாம். உங்கள் ஏரியாவுக்கு வந்து என்ன சூட்டபிள் ஆகுதோ அதை வந்து நீங்கள் வந்து தேர்வு பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். மேற்படி சப்போஸ் மக்காச்சோளத்துக்கு வந்து இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மருந்து அடித்தா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் மக்காச்சோளத்துக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிலாம் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து அதை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அனைத்து விவசாய பெருமக்களும் அதை தெரிஞ்சு பயன்பெறட்டும்.
நான் அண்ணன் சொல்றதை கேளுங்க தம்பி.
ம்.
அணிலுக்கு நம்ம சப்பாத்தி மாவு இருக்கு இல்லையா, அதை வாங்கி அதை அதை கொஞ்சோண்டு ஒரு கிண்ணம் எடுத்து பேராசிட்டமால் மாத்திரை இருக்குல்லப்பா, அதை நுணுக்கி அது கூட கலந்து சின்ன சின்ன உருண்டையா புடிச்சு கொண்டு போய் சங்கடப்படாம ஒரு நாலு நாளைக்கு தொடர்ந்து போட்டுருங்கப்பா.
ம். ம். ஆ சரி. ம். ம். ம்.
உங்க பயிரை அணில் கடிக்காதுப்பா.
இது அ அணில் கடி இது அணில் கடிக்காது பயிர.
அணில் கடிக்காது. மக்காச்சோள பயிரை அ- அணிலோ முயலோ தொடாதுப்பா.
ம். ஏன்?
அப்படி நம்ம பயிர் எண்ணிக்கையை பராமரிச்சிடலாம்.
ம்.
ஆமாப்பா, நான் இந்த வட்டம் அப்படிதான் பண்ணேன். அதே போல புய புறா நேர ம்
இல்ல சார். அது புரியல. அது வந்து அது சாப்பிட்டு அது செத்து போயிரும் அந்த மாரி சொல்றீங்களா?
சாகாதுப்பா, அந்த வாடைக்கே அது வராது.
ஆ.
நேரா இப்ப பாருங்க, நீங்க பாடு விதை போட்டீங்கன்னு வைங்க, அந்த குழியில குழி தோண்டி ஊ- இப்போ ஊனி இருப்பீங்க, கரெக்டா அந்த குழியிலேயே தொட்டு எடுத்துரும்.
ம். ஆமா. ம்.
அணிலுக்கு வந்து மோப்ப சக்தி அதிகம்னு சொல்றாங்க.
ம். ஆமா. ம். இருக்கு இருக்கு.
அதனால நம்ம இந்த பேராசி இந்த மாவு பொருள் கூட பேராசிட்டமாலை கலந்து மாவாக்கி, பேராசிட்டமாலை நுணுக்கி மாவாக்கி இந்த மாவோட கலந்து சின்ன சின்ன உருண்டையா புடிச்சு நம்ம மக்காச்சோள வயல் ஓரங்கள் எல்லாமே போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அணில் வராதுப்பா, முயல் கடிக்காது.
ம். ம். கண்டிப்பா. ஆ சரி.
நீங்க நூ எழுதி வச்சுக்கோங்க.
ஆ சரி. Okay sir, okay sir.
நான் இப்படி பண்ணி தான் என்னோட பயிர் எண்ணிக்கையை பராமரிச்சேன் இந்த வட்டம்.
ம். சரி. Okay sir, okay sir.
இப்படி பண்ணுதான்ப்பா நான் கூண்டு வைக்கல, ஒண்ணும் வைக்கல. ரொம்ப- ஏ- ஏன்னா எங்க தோட்டம் வந்து ஒரு ஒரு தோட்டம் வந்து ரொம்ப ஊருக்கு ஒட்டி இருக்கும்.
ம், ம்.
ஊரை ஒட்டி இருக்கும். ரெண்டு பக்கமே மெயின் ரோடு, மெயின் ரோடு ஃபுல்லாவே புளிய மரம், பெரிய பெரிய மரங்கள்.
ம். சரி, ஓகே சார். ம்.
அந்த புளிய மரத்துல எக்கச்சக்கமா பறவைகளும் உட்காந்துருக்கும், அணிலும் இருக்கும்.
ம்.
ஒரு அரை குழிய காலி பண்ணும், கிட்டத்தட்ட முப்பது இருபது சென்டா காலி பண்ணிரும்.
ஆ சரி, ஓகே சார். ம்.
இந்த வட்டம் நான் இந்த முறையை ஃபாலோ பண்ணி பயிர் எண்ணிக்கையை கொண்டு வந்துட்டேன்ப்பா. நான் கொண்டு வந்துட்டேன்.
ம். சரி சார்.
என்னை பார்த்து இன்னும் மற்ற ஆளுகளும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் புறா எடுக்கிறதுக்கு பீர் பாட்டில் இருக்கு இல்லையா, பீர் குடிச்சிட்டு நாங்கள் போடுவாங்க இல்லையா பசங்க, அதையெல்லாம் பெறக்கிட்டு வந்து கம்பை ஊனி ரெண்டு பாட்டில் ஒன்றா கட்டி அதில் ஒரு எக்ஸ்ரே பேப்பரை எக்ஸ்ரே எக்ஸ்ரே எடுப்பாங்க இல்லையா, அந்த வேஸ்டான எக்ஸ்ரேயை கட்டி விட்டு அதில் ஒரு இரும்பு துண்டை கட்டி விட்டுட்டேன்.
ம். ஆமா சார். ம். ம்.
அது டொயின் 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 டொயின்னு காற்றுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால அந்த பறவைகள் எதுவும் வராது.
ம். சரி, ஓகே சார். ம்.
நான் அப்படிதான்ப்பா பயிர் எண்ணிக்கை பராமரித்தேன். நீங்கள் இந்த அணில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இதை பண்ணுங்க, சூப்பர் மெத்தடுப்பா அது.
ம். சரி, ஓகே சார். அந்த பேரட் பேராசிட்டமால்.
அரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு, இதுல மாவுல ஒரு சின்ன மாவுல ஒரு நாலு அஞ்சு பேராசிட்டமால் மாத்திரை, பேராசிட்டமால் மாத்திரையை நுணுக்கி உள்ள போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சி நம்ம வயல் மக்காச்சோள ஓரங்களையா நட்டு வச்சிங்கன்னு வைங்க, அருமையா கேட்கும்பா, தொடவே தொடாது.
ம். ஆ.
ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து பயிர் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ற வரைக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சுத்தி வாங்களேன், கண்டிப்பா உங்க பயிர் பாதுகாப்பு இருக்கும்.
ம். சரி, ஓகே சார். ம்.
அனைத்து விவசாய பெருமக்களும் நல்ல சப்போர்ட் தரீங்க. அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி.